முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி பதினேழு முதல் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய மூன்று ராசிக்காரர்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பின் கும்ப ராசியில் சனி அஸ்தனமாக இருக்கிறது. அதாவது தற்பொழுது சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் பயணித்து வருவார். இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் சனி பகவான் தனது நிலையில் பலவிதமான மாற்றங்களை செய்வார். இந்த நிலையில் பிப்ரவரி பதினேழாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தனமாக இருக்கிறார். கும்ப ராசியில் சனி அஸ்தனமாகும் பொழுது இந்த ராசியில் சூரிய பகவானும் பயணித்து வருகிறார். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குமே சூரியனும் சனியும் தந்தை மகனாக இருந்தாலும் கூட ஒன்றுக்கொன்று எதிரி எதிரிதான். இதனால் சனியும் சூரியனும் ஒன்றாக பயணிக்கும் காலத்தில் சனி பகவான் அஸ்தனமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நிதி இழப்பு, ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக இருக்கிறது. இப்பொழுது கும்ப ராசியில் சனி அஸ்தனமாவதால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதில் முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சனி அஸ்தனமாக இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எந்த வேலை செய்தாலும் அதில் தடையும் தோல்வியும் சந்திக்க நேரிடும். எது செய்தாலும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் உண்டாகும். அதனாலேயே நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாவீர்கள். நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. விபத்து ஏற்படும் வாய்ப்புகள் இருப்பதால் வாகனம் ஓட்டும் பொழுது மிதுனராசி அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தேவையில்லாத செலவுகள் அனைத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் பண பிரச்சனைகளை நீங்கள் ஒவ்வொன்றாக சந்திக்க நேரிடும். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை முற்றிலும் தவிர்த்து கொள்வது மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லை என்றால் உங்களுடைய உறவுகள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நன்மை என்ற பேச்சுக்கே மிதுனராசி அன்பர்களுக்கு இல்லை. பிப்ரவரி பதினேழு தொடங்கியதிலிருந்து சனியினுடைய தாக்கம் காரணமாக பலவிதமான இன்னல்கள், பிரச்சனைகள் மட்டும்தான் ஏற்பட இருக்கிறது. முதலையே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு என்னென்ன நடக்க போகுது, அதை வச்சு நீங்க எப்படியெல்லாம் இதுல இருந்து கொஞ்சமாவது தப்பிக்கலாம் என்பதை பற்றி யோசித்து இதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பிப்ரவரி பதினேழு தொடங்கியதிலிருந்தே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதன் விளைவுகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு தாக்கம் இருக்க இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நடந்து கொள்ளுங்கள். அப்படி நடந்து கொள்ளும் பொழுது நீங்கள் பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து தப்பித்து விடலாம். அடுத்தபடியாக சனியினுடைய தாக்கம் காரணமாக மிகப்பெரிய அளவில் பாதிக்கப் போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி.
சிம்ம ராசியின் ஏழாவது வீட்டில் சனி அஸ்தனமாக இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தேவையில்லாத பல பிரச்சனைகள், எதற்காக வருதே தெரியாமல் பல பிரச்சனைகளை சிம்மராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். இந்த பிரச்சனை காரணமாக மிகுந்த அளவில் மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆளாக இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களது வாயை வைத்துக்கொண்டு நீங்கள் சும்மா இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பேச்சு காரணமாக தேவையில்லாத பிரச்சனையில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். அந்த அளவிற்கு உங்களுக்கு சனியினுடைய தாக்கமானது இருக்கிறது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்வோருடன் கருத்து வேறுபாடுகள் செய்யாமல் இருப்பது நல்லது. எதுவாக இருந்தாலும் அவர்களுடன் பொறுமையாக செல்ல வேண்டும். அப்படி கருத்து வேறுபாடு நடைபெற்றால் உங்களது வாழ்க்கை, உங்களது வேலை ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் சிம்மராசி அன்பர்களே. அந்த அளவுக்கு பிரச்சனை உங்களுக்கு ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. அது இல்லாம எங்கும் பணத்தை வந்து முதலீடு செய்வதை முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் அந்த பணமானது ஒண்ணுமே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை சிம்மராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. எதை செய்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும், எப்படி செய்யணுங்கிறத நீங்க யோசித்து சற்று பொறுமையாக செயல்பட வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது நீங்க தொடங்கி ஏதாவது ஒரு வேலை புதுசாக தொடங்கினால் போதும், அதுவும் உங்களுக்கு பிரச்சனையில தான் முடிய போகுது. நீங்கள் பிப்ரவரி பதினேழுக்கு பிறகு எதை செய்வதாக இருந்தாலும் தொடவே வேண்டாம். அடுத்த ஒரு மாத காலத்திற்கு உங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் மட்டுமே வர இருக்கிறது. இதனால் எதை செய்வதாக இருந்தாலும் சற்று பொறுமையாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் மட்டுமே நீங்கள் சிக்கி விடுவீர்கள். அடுத்தபடியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் ஐந்தாவது வீட்டில் சனி அஸ்தனமாக இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம், படிப்பு குறித்து நிறைய கவலைகள், உங்களுடைய குழந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள், தேவையில்லாத கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அதைவிட முக்கியமாக உங்களுடைய குழந்தைகளின் படிப்பை குறித்து நீங்கள் பெரும் கவலையை வந்து அடைய இருக்கிறீர்கள். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதில் தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். வெளிநாடு செல்வதற்கு தடை ஏற்பட இருக்கிறது. அந்த முயற்சியானது உங்களுக்கு கைகூடவே வராது. அந்த அளவுக்கு பிரச்சனை மட்டுமே பிப்ரவரி பதினேழுக்கு பிறகு துலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை நீங்களும் சந்திக்க உள்ளீர்கள். உங்களுக்கும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சரி, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதினேழுக்கு பிறகு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் பல சிக்கல்களை நீங்கள் சந்திப்பதால் மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் சிரமங்களை சந்திக்க உள்ளீர்கள். காதலித்து வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகள், காதலி அதாவது காதலிக்கும் உங்களுக்குள்ளே தேவையில்லாத பல பிரச்சனைகள், உங்களது அதாவது நீங்கள் காதலிப்பது வீட்டுக்கு தெரிஞ்சு வீட்டிலையும் பெரிய பிரச்சனை, இது எல்லாமே நடக்க இருக்கிறது. இது எல்லாமே சனியினுடைய தாக்கம் காரணமாக உங்களுக்கு அடுத்து அடுத்து நடக்க இருப்பது அனைத்துமே வந்து பிரச்சனையில் வந்து முடிய இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பதினேழு தொடங்கிவிட்டால் போதும், அப்படியே தலைகீழாக இவ்வளவு நாள் எவ்வளவு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக உங்களது வாழ்க்கை மாற இருக்கிறது. முக்கியமாக இதற்கெல்லாம் காரணம் சனியினுடைய தாக்கம். முப்பது ஆண்டுகளுக்கு பின் கும்ப ராசியில் அஸ்தனமாக இருப்பதால் சனி இவ்வளவு மோசமான விளைவுகள் ஏற்படுத்த இருக்கிறார். முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, வெளியில் செல்லும் போதும் சரி, பண விஷயத்திலும் சரி, மற்றவர்களிடம் பேசும் பொழுது சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது சரி, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களிடமும் சரி, யாரோட என்ன நடந்தாலும் சரி, பொறுமை என்பது மிக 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 அவசியம். அதைவிட கவனமாக இருக்க வேண்டும். சொந்தமாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் எதிலாவது ஒன்றுல பணத்தை முதலீடு செய்தாலும் சரி, எல்லாத்தையும் யோசித்து ஒரு மாதம் கூட விட்டுருங்க, பொறுமையா அதுக்கப்புறம் செய்யுங்க. இல்லைன்னா பெரும் அளவிற்கு நீங்கள் நஷ்டத்தை சம்பாதிக்க இருக்கிறீர்கள். தற்பொழுது சனியினுடைய தாக்கத்தால் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள், சங்கடங்கள், நிம்மதியில்லாத சூழல் மட்டுமே உருவாக இருக்கிறது. இதற்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய பொறுமை என்பது மிக மிக அவசியம். கவனம் என்பது அதைவிட மிகவும் அவசியம். பொறுமையாக நிதானமாக செயல்பட்டு இதிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் தப்பிக்க முயற்சிப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.